ஓம் மகா கணபதி நமக்கு குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலிமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்க விருச்சக ராசிக்கான வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகங்களை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த மாசி மாதமானது ஆங்கில தேதிக்கு எந்த தேதியிலேருந்து எந்த தேதி காலகட்டங்கள் நடக்கு நடக்க இருக்கு அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் முக்கியமாக இந்த மாசி மாதமானது பார்த்திங்கனாக்கா வரின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் தமிழ் மாதத்துக்கு மாசி மாத கிரக நிலையம் அடைவுகள் அப்போ பிப்ரவரி பதிமூணுலேருந்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளார விருச்சக ராசிக்காரர்களுக்கு எத மாதிரியான பலன்களை இந்த கிரக நிலைகள் கொடுக்க இருக்குது அப்படின்றத பார்க்க இருக்கிறோம் அதில் முதலாவது பார்த்தா உங்களோட ராசிநாதன் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார் எப்பொழுதுமே அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா

பத்தியும் உங்க ஏழாம் அதிபதியும் சம்மந்தப்பட்டிருக்காருங்க அப்ப அஷ்டமாதிபதி சம்பந்தப்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக ஏன்னா எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அஷ்டமாதிபதி சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர ஏதாவது மிக நாட்ல யாரும் பணம் கொடுக்காம காத்துட்டு அந்த நபர்கள் இந்த நேரத்தில் வட்டி மொதலுமா உங்களுக்கு பணம் கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமா வந்துட்டுருக்கு பணமானது பல வழியிலிருந்து உங்களோட பையன் நறுப்பதற்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக வந்துருக்கு உங்களோட ராசிநாதன் உச்ச குணம் பெற்று இருக்கிறனால உங்களோட பேச்சுக்கு யாரும் தடை போடுறதுக்கான காலம் கட்டங்கள் கிடையாதுங்க உண்மையாலும் சொல்ல வரேங்க முந்தென கருமாக்கள் நீங்க அனுபவிச்சு முடிச்சிட்டீங்கன்றீங்க அப்போ கடந்த மூணு வருட காலத்துக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா முந்தெனவ கருமாக்கள் நீங்க அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க ஏன்னா ஏழச்சனி காலகட்டத்திலேயே குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் ஒம்பு வழக்கு சண்டை சச்சுருப்போர்ட்ட கேஸ் மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் பகமை போராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்க சந்திக்கணும்ன்றீங்க அதெல்லாம் கடந்து முடிஞ்சிட்டீங்க இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா படிப்படியாக படிப்பு படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் தொடர்ந்து பார்க்க முடியுது பட்டமர தொழில்

குரு பகவானுங்க அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பஸ்தானத்தையே அந்த சொந்த வீட்டு அதிபதி பார்க்கறதுனால பணமானது பல இருந்து கிடைக்கும் இந்த நேர காலங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க அதே போல இந்த குருபவனோட பகவானோட பார்வையானது பன்னிரெண்டாம் இடத்துக்கு படம் இருக்குங்க பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் குறிக்க குறிக்கக்கூடிய இறங்க அப்போ இந்த நேர காலங்களில் நீங்க ஏதாவது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புனாக்கா யோசிக்காம முயற்சி எடுத்தீங்கன்னாக்க அவர் இன்று ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளார வெளிநாடு கிளம்புறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு அதே போல தொழில் ஸ்தானத்துக்கு பார்வை பலன் இருக்கிறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கங்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழிலை பற்றி கவலையப்பட வேண்டாம் தொழிலானது மிகப்பெரிய வளர்ச்சிகள் தரும் விதிங்க அடுத்தது பார்த்தீங்கனாக்கா உங்கள் ராசிக்கு மூன்றாம் மதிப்பீதுன்னு சொல்லக்கூடிய கிரகமான சனி பகவான் நான்காம் இடத்தில் உட்காந்துருக்கார் மூன்றாம் இடத்தில் இருந்தக்கூடிய சனி பகவானால் ஓரளவுக்கு நல்லா இருந்தது இப்போ நான்காம் இடத்துக்கு போயிட்டார் சனி பகவான் இது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்களே ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி என்னக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களும் தெளிவாக சொல்ல வருங்க அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த காரம் சார்ந்த விஷயங்களுக்கு தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தருவார் இருந்தீங்க இதுக்கு முன்பாக வீடு மனை வாசல் வாங்காம வீடு மனை வாசல் கட்டாம இருந்திருப்பீங்க அப்ப நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் வீடு மனை வாசல் கட்டலேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் லோன் போட்டு வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமா இருந்துட்டு இருங்க அப்ப நான்காம் அதிபதி வலுப்பெற்று உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமா இருக்கு ஐந்தாம் அதிபதி குருபவன் பகவான் தனக்கு ஆறாம் இருந்தாலும் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ராகுபவன் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகுபவன் எட்ட பதினோராம் இடத்துல கேது பவன் விட்டுருக்கிறார் இந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க இந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு மட்டும் தந்தை வழி சொத்து சோகங்களை மட்டும் பிரிக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து விதிங்க அப்போ தந்தை வழி சொத்து சோகத்தை மட்டும் பிரிச்சிங்கனாக்கா இந்த நேரத்தில் பிரிவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அந்த விஷயத்தில் மட்டும் பாருங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகுபவனோட பார்வையானது சுகஸ்தானத்துக்கு உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்கு படம் இருக்கனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை எழுத்துத்துறை பத்திர பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு விதிங்க அப்போ மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க யாருன்றது இந்த உலகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா காமிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும் அதே போல் ஏழாம் இடத்துக்கு இந்த ராகுபவனோட பார்வை படம் இருக்கிறதுனால வெகுநாற்றா திருமணமே நடைபெறலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடிய வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவி உறவுகளில் ஒன்று சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனை உறவுகள் பிரிவுகள் பிரிய பிரச்சனைகள் பிரிந்த நபர்கள் ஒன்று சேர்த்துக்கான வாய்ப்புகள் உண்டு வெகுநாட்டா திருமணமாகாத நபர்கள் திருமண

காசிநாதன் மிகப்பெரிய உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கிறதுனால தெளிவாக சொல்ல வரங்க செவ்வாய் அம்சமான முருகப்பெருமான் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வரது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் இந்த செவ்வாய்க்கான ஒரு ஒரு வலிமை செவ்வாய்க்கான கிரகம்னே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தமிழகத்தில் நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர்ங்க அதாவது நாமக்கல்ல இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்காருங்க அதுக்கு கீழே பார்த்தீங்கனாக்கா சேலம் போகக்கூடிய லைனில் பார்த்தீங்கன்னாக்கா லட்சுமி நரசிம்மர் இருக்காருங்க அப்போ இந்த இந்த மாத காலகட்டத்தில் ஒரு தடவை போய் லட்சுமி நரசிம்மர் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கனாக்கா தேகத்தில் மிகப்பெரிய ஒரு வீரியம் பிறக்கிறத பார்க்க முடியும் நீங்க இந்த மாத்திரை ஏதாவது செய்தீங்க அப்படின்னாலும் அந்த காரியங்கள் தடைகள் இல்லாத இருக்குன்றீங்க ஒருவேளை பத்திரப்பதிவு எழுத்து பத்திரப்பதிவு செய்யணும் அல்லது திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கணும் வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் செய்யணும் ஒரு சில தடைகளை உருவாகும் போல தெரியுதுனாக்கா யோசிக்கவே வேண்டாம் நீங்க போயிட்டு நாமக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் கேது பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கனால உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா முருகப்பெருமானும் லட்சுமி நரசிம்மரும்ன்ற விதிங்க அந்த முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கையானது பண்படுங்க வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உருவாகும் எனக்கு தெரிஞ்ச வீடு மனை வாசல் வாங்கணும் வீடு மனை வாசல் கட்டணும்னாக்கா இந்த நேர காலத்தில் தான் உன்னதமான காலகட்டம் ஏன்னா நான்காம் இடத்துல சனி நின்று சனி சொந்த வீட்டில் ஆட்சி கூட பெறாருங்க இந்த நேரத்தில் கடன் வாங்கி லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கான காலகட்டங்கள் உருவாகுது கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்க முயற்சி எடுத்திங்கன்னா ஒரு வருட காலத்துக்குள்ளாரியா அது கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக இருக்குது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்